தற்பொழுது உடனுக்குடன் நிலையில் திருப்பூர் தனியார் பள்ளியில் 1ஆம் வகுப்பு படிக்கும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வட மாநிலத்தவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார். குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்ய வலியுறுத்தி 200க்கும் மேற்பட்டோர் அங்கு முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். உடனுக்குடன் நேரலையாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் விஜயன் இணைகிறார். விஜயன், தொடர்பான விவரம்.
வணக்கம் மாலதி. திருப்பூர் மாநகரம் KVR நகர் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தனியார் பள்ளியில படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்பு சிறுமிக்கு வந்து நேற்று வந்து பாலியல் தொல்லை கொடுத்ததாக வந்து வடமாநில இளைஞர் ஒருவரை வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் போலீசார் கைது செய்யப்பட்ட நிலையில குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், அங்கு வந்து பள்ளியில சிசிடிவி காட்சிகள் வந்து சிசிடிவி கேமராக்கள் வந்து செயல்பட வேண்டும் என்கிற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது பெற்றோர் வந்து 200க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இந்த பள்ளியை முற்றுகையிட்டு தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அதாவது திருப்பூர் மாநகரம் KVR நகர் பகுதியில இருக்க ஒரு செயல்படக்கூடிய ஒரு தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்து கல்வி பயின்றுட்டு வராங்க. இந்த நிலையில நேற்று வந்து 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 6 வயது சிறுமி வந்து கழிவறைக்கு போயிருக்காங்க. அங்க வந்து கழிவறையை சுத்தம் செய்து கொண்டிருந்த அந்த அசாம் மாநிலத்தை சேர்ந்த வாலிபர் ஒருவர் வந்து அந்த சிறுமிக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறாரு. இது குறித்து அந்த சிறுமி வந்து அங்க பள்ளியில் இருக்கக்கூடிய வகுப்பாசிரியரிடம் வந்து கூறியிருக்கிறாங்க. ஆனா அதற்கு அவங்க வந்து சரிவர எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கல. இந்த நிலையில அதனை தொடர்ந்து அந்த சிறுமி வந்து மாலை தனது வீட்டுக்கு போய் தாயோட வந்து இது குறித்து வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. வயிற்றுல வந்து வலி ஏற்படுவதாகவும் கூறியிருக்கிறாங்க. இதனால வந்து பள்ளியில நடந்த சம்பவத்தையும் கூறிய அந்த சிறுமியை பார்த்து இதனால வந்து ஆத்திரமடைந்த அந்த சிறுமியினுடைய பெற்றோர் வந்து உறவினர்கள் வந்து பொதுமக்களும் வந்து நேற்று தனியார் பள்ளியை முற்றுகையிட்டு சிறுமியிடம் பாலியல் தொந்தரவு செய்த அந்த நபரை வந்து கைது செய்ய கோரி போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. இது குறித்து தகவல் அறிந்த அந்த இடத்துக்கு சென்ற அந்த KVR நகர் போலீசார் வந்து விசாரணை மேற்கொண்டு அந்த சிறுமியிடம் பாலியல் ரீதியாக அத்துமீறி அந்த அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஜெய் என்பவரை வந்து தெற்கு அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் வந்து போக்சோ சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து கைது பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில போலீசார் வந்து பெற்றோருடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்திய தொடர்ந்து நேற்று வந்து கலைந்து போயிட்டாங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில பள்ளிக்கு முன்பு கூடிய 200க்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் வந்து பள்ளி நிர்வாகம் வந்து குழந்தைகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும், பள்ளியில செயல்படாத கண்காணிப்பு கேமராக்களை வந்து செயல்பட வேண்டும் என்கிற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பள்ளி நிர்வாகம் வந்து இதற்கு உறுதி தர வேண்டும் என்கிறதும் கூறி வந்து தற்போது சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. அவங்கள்ட்ட வந்து தற்போது போலீசார் வந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வராங்க. அதாவது திருப்பூர் KVR நகர் பகுதியில தனியார் பள்ளியில 1ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த சிறுமியை வடமாநில வாலிபர் ஒருவர் வந்து பாலியல் தொல்லை செய்த சம்பவம் காரணமாக பெற்றோர் தற்போது பள்ளியை முற்றுகையிட்டு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்குது. மாலதி.
திருப்பூரில் அரங்கேறிருக்கும் பாலியல் தொல்லை மற்றும் மறியல் போராட்டம் தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி விஜயன்.